திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பெய்யும் கனமழை காரணமாக 2000 ஏக்கருக்கு மேலான சம்பா நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் அமிர்தலிங்கம் வழங்கிட கேட்கலாம். அமிர்தலிங்கம், வணக்கம். அங்கு மழை நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? தற்போது மழையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேத விவரங்கள் என்ன? விவசாயிகள் என்ன வலியுறுத்துகின்றனர்?
வணக்கம். திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று காலை முதல் தொடர்ந்து லேசானது முதல் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருத்துறைப்பூண்டியில் அதிகபட்சமாக 10 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் சூழ தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டு திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் சம்பா சாகுபடியானது 36,200 ஏக்கர் பரப்பளவிலும், முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் 30,000 ஏக்கர் பரப்பளவிலும் சம்பா சாகுபடி நேரடி விதைப்பு மற்றும் நடவு செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்த மழையின் காரணமாக வயல்களில் தண்ணீர் தேங்கியது. அதாவது குறிப்பாக 2 தினங்களுக்கு முன்பு தண்ணீர் வடிந்து வந்த நிலையில நேற்று முழுவதும் பெய்த மழையின் காரணமாக
இன்னும் மாச சம்பளத்தையே நம்பி இருக்கீங்களா? மாச சம்பளத்தையும் தாண்டி கூடுதல் வருமானம் எப்படி சம்பாதிக்கிறதுன்றதை நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நாச்சிக்குளம், உதயமார்த்தாண்டபுரம், மாங்குடி, பள்ளியமேடு, கோபாலசமுத்திரம், ஆட்டூர், சேகல் மடப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சம்பா நெல் சாகுபடி சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் தண்ணீர்ல மூழ்கி இருக்கிறது. குறிப்பாக உதயமார்த்தாண்டபுரம் பகுதியில் உள்ள கழனி ஆற்றில் கடந்த ஆண்டு தூர்வாரியதில் சரிவர தூர்வாரவில்லை எனவும், மேலும் வெங்காயத்தாமரை செடிகள் அதிகளவு மண்டி கிடப்பதால் தண்ணீர் வடிய வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறாங்க. எனவே மாவட்ட நிர்வாகம் தண்ணீரை வடிய வைக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட பயிர்களை கணக்கெடுப்பு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி அமிர்தலிங்கம்.